லெட்டர் டி வரும்போது first line, second line, third line வரணும். இந்த ஃபஸ்ட்டு டி வந்து ரைட்டு, அது எப்படி போடணும்னு சொல்கிறேன் பாருங்கள். First line, second line, third line. நல்லா கவனிங்க, கவனிங்க. தேர்ட் லைன்லேருந்து செகண்ட் லைனில் நோக்கி லைட்டாக ஒரு கர்வ் கொடுத்து லைட்டாக டச் பண்ணி இந்த இடத்துல வந்து இந்த சென்டர் பாயிண்டில் நிறுத்தி எடுக்கக்கூடாது. திரும்பவும் அந்த சர்க்கிள்லேயே போயிட்டு கீழே வந்து ஒரு டச் பண்ணி மேலே கொண்டு போயிட்டு ஸ்ட்ரெயிட் லைனில் கொண்டு போய் மேலே டச் பண்ணி கீழே இறக்கி ஒரு கர்வ் கொடுத்து, புரியுதுங்களா? எங்கெங்கே கேப் வரும்னு சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல கேப் இருக்கணும், இந்த இடத்துல கேப் இருக்கணும், இந்த இடத்துல கேப் இருக்கணும். லெட்ரு ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ஸ்ட்ரைட்டாக வரும். இதில் யூஸ்வலாக குழந்தைங்க எழுதும்போது என்னென்ன தப்பு பண்ணுவாங்கன்னு சொல்கிறேன் பாருங்கள், கவனிங்க. கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணும்போது தேர்ட் லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. போய் டச் பண்ணிவிட்டு இப்படி திரும்புவாங்க. திரும்ப இப்படி போயிட்டு இப்படி வரும்போது பை நேச்சர் குழந்தைங்களுடைய இயல்பு இப்படி போயிடும், லெட்ரு வந்து கிராஸாக போயிடும். எல்லாம் கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துல வந்து நின்றுட்டு கை எடுக்கக்கூடாது. இந்த இடத்துல வந்து நின்றுட்டு கிராஸில் போகாமல், கொஞ்சம் கை பெயினாக இருக்க மாதிரி இருக்கும், கிராஸில் போகாமல் அதை நாம் வந்து ஸ்ட்ரெயிட் கொண்டு வரணும். ஸ்ட்ரெயிட் கொண்டு வந்து திருப்பணும். லெட்ரு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல கிராஸாக போயிருக்கிறது தப்பு, புரியுதுங்களா? அடுத்தது கவனிங்க. கரெக்டாக தேர்ட் லைனில் எடுப்பாங்க. செமி சர்க்கிள், பாதி சர்க்கிள் கொடுப்பாங்க. சர்க்கிள் கொடுத்து இறக்கி இந்த இடத்துல வந்து நின்றுட்டு கிராஸில் போக மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா டபுள் லைன் கொடுத்துருவாங்க. இயல்பாக நம்ம நோட்டில் எழுதும் போது இந்த மாதிரி டபுள் லைன் கொடுப்போம். அப்போ அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஆனால் ரூல்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா டி போகும்போது ஸ்ட்ரெயிட் லைனில் போயிட்டு அதே லைனில் தான் இறங்கி வரணும். இந்த மாதிரி டபுள் லைன் வரக்கூடாது. இந்த டபுள் லைன் வரதுனால என்ன ப்ராப்ளம்ங்கிறது அடுத்த முறை போடுறதை காட்டுறேன் பாருங்க, நல்லா கவனி. லெட்டர் டி போடுறேன். தேர்ட் லைன்லேருந்து செகண்ட் லைன் போய் டச் பண்ணி செமி சர்க்கிள், பாதி சர்க்கிள் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இங்கே பாருங்க, கொண்டு வந்து திருப்பி இங்கே டச் பண்ணாமல் கொஞ்சம் விலகி போயிட்டு சிங்கிள் லைனில் வராமல் டபுள் லைனில் கொடுக்கும்போது டி என்னவா மாறிடுச்சு?
C L
இது என்ன லெட்டர்?
C L
இது என்ன லெட்டர்? இங்கே பாருங்க, லெட்டர் எழுதும்போது உன் ஃப்ரெண்டுக்கோ அங்கிளுக்கோ எழுதும்போது டியர்னு எழுதுவீங்கல்ல, இந்த டியர் என்னவாயிடும்னா, இந்த டியை வந்து நம்ம மிஸ்டேக் பண்ணும்போது இங்கேயே காட்டுறேன் பாருங்க, இது டி பிரிச்சு வச்சுட்டேன். ஓகேங்களா? டி இது என்னதுமா? இது ஓகேங்களா? டி என்னவா மாறிடுச்சு?
C L.
டியருங்கிறது கிளியர்னு மாறிடும். ஓகேவா? லெட்டரே மாறிடும், சிங்கிள் லெட்டர் டபுள் லெட்டராக மாறிடும். அதனால தான் வந்து பக்கத்தில் வரணும், டபுள் லைனாகவும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி டபுள் லைன் வரக்கூடாது. பிரிச்சிங்கன்னா சிஎல்னு மாறிடும். இந்த தப்பு பண்ணக்கூடாது, புரியுதுங்களா? அடுத்தது கவனிங்க, நல்லா கவனி. இந்த இடம் தப்பு, இந்த இடம் தப்பு, டபுள் லைன் வரக்கூடாது, இந்த கேப் வரக்கூடாது, பக்கத்தில் அப்படி போயிடணும். ஓகேங்களா? அடுத்து கவனிங்க, குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க எழுதும்போது பாக்ஸ் மாதிரி போட்டுருவாங்க. இங்கே கவனி, இந்த கேப் கம்மியாக இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு, மேலே ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு பாக்ஸ் மாதிரி. இந்த இடத்துல கேப் கொடுக்கல, செமி சர்க்கிள் கொடுக்கல. இந்த இடத்துலையும் ஸ்ட்ரைட்டாக வருது, சர்க்கிள் வரல. இந்த இடத்துல வருது பாருங்க, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சர்க்கிள் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சர்க்கிள் இருக்காது. கீழேயும் கேப் கொடுக்கல பாருங்க. இந்த ஓ ஷேப்பில், சர்க்கிள் ஷேப்பில், இந்த ஷேப்பில் வர வேண்டிய லெட்டர் பாக்ஸ் டைப்பில் இந்த ஷேப்பில் வந்துடும். இந்த மாதிரி வரக்கூடாது, சர்க்கிள் ஃபார்மில் வரணும். புரியுதுங்களா? இது மிஸ்டேக். அடுத்தது கவனி, முன்னாடி வரக்கூடிய லெட்டரோட கனெக்ட் ஆகும்போது இந்த டிக் மாதிரி வரக்கூடாது. எடுக்கும்போதே இந்த டிக் மாதிரி இப்படி கொண்டு போகக்கூடாது லெட்டரை. புரியுதுங்களா? அது ஒரு தப்பு நடக்கும். லெட்ரு போட்டிருக்கிறது எல்லாம் ரைட்டு, ஆனால் இந்த டிக் வரக்கூடாது, இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும். அடுத்தது அம்மா கவிதா இங்கே வாங்க.
இந்த தப்பு நீங்கள் தானே சொன்னீங்க, நீங்கள் தானே சொன்னீங்க. எழுதுங்க. என்ன தப்பு, என்ன தப்பு முதல்ல இதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இங்கே
இங்கே இங்கே அங்கே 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 பார்த்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லுங்க.
இங்கே எழுத்துன்னு
ஃபஸ்ட் லைனுக்கு மேலே போயிட்டு இருக்கு இல்லைங்களா? இது என்ன line? First line, second line, third line. First லைனுக்கு மேலே போயிருக்குன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா லெட்டரு, அதுக்கு சொல்லுங்கள், அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. நிதானமா போர்டில் வந்து லெஃப்ட் ஹேண்ட் கை வைங்க, கை வச்சு சப்போர்ட் பண்ணி போடுங்க. Very good. என்ன தப்புமா? என்ன தப்பு? அதை ரவுண்ட் பண்ணுங்க. தப்பாக ரவுண்ட் பண்ணுங்க, தப்பாக ரவுண்ட் பண்ணுங்க. ஓகேவா? இப்போ ரைட்டாக போடுறீங்களா? கரெக்டாக போடுங்க. கை சப்போர்ட் பண்ணுங்க. கிளியராக மேலே லைட்டாக டச் பண்ணுங்க. லிசன், வெரி குட். அம்மா கிளாப் பண்ணலாமே. இங்கே பாருங்க, தேர்ட் லைன்லேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. செமி சர்க்கிள் கொடுத்துருக்காங்க, கேப் கொடுத்துருக்காங்க, டஸ்ட்டு கேப் கொடுத்துருக்காங்க, இங்கேயும் கேப் கொடுத்துருக்காங்க.
தமிழ் சார் இல்லையா சார்? கோல்டாக இருக்கு.
இங்கே வந்துட்டு கிராஸில் போல இந்த இடத்துல கரெக்டாக நிறுத்தி மேலே போயிருக்காங்க. இங்கே கேப் தெரியுது பாருங்கள், கேப் கொடுத்து கீழே இறங்கி டச் பண்ணி இங்கே வந்திருக்காங்க. புரியுதா? ப்ராம்ப்டாக போட்டிருக்காங்க. அவங்களுக்கு இன்னொரு முறை கிளாப் பண்ணலாமே. இந்த லெட்டரில் என்ன டவுட் இருக்கா? கிளியரா? Thank you.